வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 5 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 3 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெதப்பம்பட்டியிலேருந்துங்க ஒரு 5.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. காடு வந்து தெக்க வடக்கு நீலிங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்துங்க ஒரு 16 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு 5.5 கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 3 கிலோமீட்டருங்க. சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணுற ஏரியா நடுவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த பூமி செட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா 2 நாள் கூட்டுங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு 150 அடி பக்கம் வருங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க இது. இந்த லேண்ட் மட்டும் தான் எம்டி பூமிங்க. 2 நாள் கூட்டு வந்துடும் கிணத்துலைங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. பூமி வந்து ஒரே மட்டமாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே வந்து பாறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு மேவரமாக பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு வந்து தடம் இருக்குதுங்க. இந்த தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா 12 அடி அகலங்க. இது நம்மளுக்கு பாத்தியம் இருக்குதுங்க. பூமி வந்து கார்னர் சைட்டாக வந்துடணும் வைங்களேன். மொத்தம் 1 ஏக்கரா 5 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து நேரில் பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. கரெக்டாக செஞ்சேரிமலையிலேருந்து 16 கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து 5.5 கிலோமீட்டருங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.